சன் பிக்சர்ஸ் கலாநிதி மாறன் பெருமையுடன் வழங்கும் தனுஷ் நடித்து இயக்கும் ராயன் ஜூலை 26 முதல் திரையரங்குகளில்.
Your dream vacation to Thailand starts from 19,999 only with GT Holidays.
இங்கே கட் பண்ணியிருக்காங்க. அது இதெல்லாம் இதுலேயும் கட் பண்ணியிருக்காங்க.
நகைக்கடையில் கோவில் நகைகள் உருக்கி தின்று உடல் வளர்க்கும் கும்பல் சிக்கிய முக்கிய கோவில் அதிகாரி. கிருஷ்ணகிரியில் தொடரும் அதிர்ச்சி. கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினம் அருகே உள்ள பாலைக்குழி கிராமத்தில் கடந்த 1996 முதல் 2014 ஆண்டு வரை பட்டா இடத்தில் கிரானைட் கற்கள் வெட்டியெடுக்க அனுமதி பெறப்பட்டு முறைகேடாக இந்து சமய அறநிலையத்துறைக்கு சொந்தமான சுமார் 12.67 ஏக்கர் நிலத்தில் சட்டவிரோதமாக கிரானைட் கற்கள் வெட்டியெடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக கனிம வளத்துறை, இந்து சமய அறநிலையத்துறை விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கடந்த 3 ஆண்டுகளுக்கு முன்பு ஆட்சி பொறுப்பேற்ற திமுக அரசு இந்து சமய அறநிலையத்துறைக்கு சொந்தமான நிலங்களை மீட்டு வருகிறது. அதன்படி பாலேக்குழி கிராமத்தில் உள்ள பெரியமலை பெருமாள் சுவாமி கோவில், பட்டாளம்மன் கோவிலுக்கு சொந்தமான நிலத்தில் கற்கள் வெட்டி எடுக்கப்பட்டிருப்பதும், அதேபோல கெலமங்கலம் அருகே உள்ள நாகமங்கலம் கிராமத்தில் அனுமந்த சுவாமி கோவிலுக்கு சொந்தமான நிலத்தில் கிரானைட் கற்கள் வெட்டி எடுத்து இருப்பதும் கண்டறியப்பட்டுள்ளது. இந்த முறைகேடு தொடர்பாக இந்து சமய அறநிலையத்துறை 198 கோடி ரூபாய் அபராதம் விதித்துள்ளது. இது தொடர்பான வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் நடைபெற்று வரும் நிலையில் வருகிற 26ஆம் தேதியன்று வழக்கு தொடர்பாக நேரில் ஆஜராகுமாறு கனிம வளத்துறை இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ளது. இந்த நிலையில் தமிழக இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு அபராதம் விதிக்கப்பட்டுள்ள முறையீடு செய்த கல்குவாரிகளை நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். அமைச்சருடன் மாவட்ட ஆட்சியர் சரயு, காவல் கண்காணிப்பாளர் தங்கதுரை, கனிம வளத்துறை இணை இயக்குனர் ஜெயபால், இந்து சமய அறநிலையத்துறை உதவி ஆணையர் சுதர்சன் மற்றும் அதிகாரிகள் உடனிருந்தனர். ஆய்வுக்கு பிறகு செய்தியாளரிடம் பேசிய அமைச்சர் சேகர்பாபு, திருக்கோவிலுக்கு சொந்தமான 12.67 ஏக்கர் இடத்தில் முறைகேடுகளாக கல்குவாரிகள் நடத்தி கிரானைட் கற்கள் வெட்டி எடுக்கப்பட்டுள்ளது. மேலும் கிரானைட் கழிவுகள் அதே பகுதியில் கோவிலுக்கு சொந்தமான நிலத்தில் கொட்டப்பட்டு 4.16 ஏக்கர் நிலம் அழிக்கப்பட்டுள்ளது. தொடர்பாக விசாரணை மேற்கொள்ளப்பட்டு அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இது தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணைக்கு வருகிறது. இத்துறையின் அமைச்சர் என்பதால் நான் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தேன். கடந்த காலங்களில் முறைகேடாக கோவில் நிலங்களில் கற்கள் வெட்டி எடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக கூட்டு புலனாய்வு குழு விசாரணை நடைபெற்று வருகிறது.
இந்த முறைகேட்டில் ஈடுபட்ட நபர்கள் யாராக இருந்தாலும் எந்த பதவியில் இருந்தாலும் அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். தமிழகம் முழுவதும் கடந்த 3 ஆண்டுகளில் 6075 கோடி செலவில் 1,00,069 ஏக்கர் கோவில் நிலங்கள் அடையாளம் காணப்பட்டு அவற்றை மீட்கும் பணிகள் நடைபெற்று வருகிறது. இதுவரையில் 16,000 ஏக்கர் நிலம் மீட்கப்பட்டுள்ளது. கோவில் நிலங்களை முறைகேடுகளாக பட்டா மாற்றப்பட்ட 18,000 பட்டாக்கள் மீண்டும் கோவில் பெயரில் மாற்றப்பட்டுள்ளது. தொடர்ந்து முதல்வரின் உத்தரவின் பேரில் கோவில் நிலங்கள் மீட்கும் பணிகள் நடைபெற்று வருவதாக அமைச்சர் சேகர்பாபு தெரிவித்தார். இந்த நிலையில் கிருஷ்ணகிரி கோவில்களில் நடக்கும் வேறு சில மோசடிகளும் தற்போது வெளிச்சத்திற்கு வந்துள்ளன. கிருஷ்ணகிரி பகுதியில் மட்டும் 1000க்கும் மேற்பட்ட கோவில்கள் அமைந்துள்ளன. ஒவ்வொரு வட்டத்திற்கும் ஒரு ஆய்வாளர் கோவிலை கண்காணித்து வருகிறார். இதில் ஒரு சில ஆய்வாளர்கள் கோவில் ஊழியர்களை கையில் போட்டுக்கொண்டு கோவில் உண்டியல் பணம் மற்றும் கடவுள் சிலைக்கு போடப்பட்டிருக்கும் நகைகளையும் திருடி அதை தனியார் நகைக்கடையில் உருக்கி விற்றுவிடுகிறார்கள் என சொல்லப்படுகிறது. சமீபத்தில் கூட ஊத்தங்கரை கோவில் ஆய்வாளர் பால்வண்ணன் என்பவர் கோவிலுக்கு வருகிற நிதிகளை தன்னுடைய செலவுகளுக்கு எடுத்துள்ளதாக கூறி வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
அது எந்த ஏரியா ஆக்கிரமிப்பு?
சார், இந்த பட்டாளம்மன் கோயில் லேண்டு ஃபுல்லாக எக்ஸ்டெண்ட் வந்துருச்சுங்க சார். 1.42 ஏக்கர் பர்சன்ட்டுங்க சார். இது பெருமாள் கோயில் நம்ம நிற்கிறது, இந்த வழித்தடம் அங்கே வந்தது எல்லாமே சார்.
ஓ, ரெண்டு கோயில் ஒரே இடம் ஒரே ஸ்பாட் தான் இது.
ஆமாம் ஆமாம்,
இப்போ என்க்ரோச் வந்து 2.7 ஏக்கர் தான்.
2.7 ப்ளஸ் இது 1.4.
1.2. நீங்கள் இருங்க, நீங்கள் இன்னைக்கு தான் வந்திருக்கீங்க. அவங்க தாசில்தார் அவங்கெல்லாம் ரெகுலராக வந்து. தற்போது இந்த வழக்கு என்பது நீதிமன்றத்திற்கு சென்றிருப்பதால் இந்த ஏற்கனவே துறையின் சார்பில் எடுக்கப்பட்ட நடவடிக்கையை அறிக்கையாக தாக்கல் செய்திருக்கின்றோம். அந்த அறிக்கையின் மீது தொடர் விசாரணை நீதிமன்றத்தில் நடந்து கொண்டிருக்கின்றது. ஏற்கனவே இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் கொடுக்கப்பட்ட புகாரின் மீதும் புலன் விசாரணை நடந்து கொண்டிருக்கின்றன. வருகின்ற 26ஆம் தேதி இந்த வழக்கு மீண்டும் நீதிமன்றத்தில் வர இருக்கின்றது. களத்திலே நிலவுகின்ற நிலவரத்தை துறையின் சார்பு சம்பந்தப்பட்ட அமைச்சர் என்பதால் இன்றைக்கு இந்த தொகுதியுடைய சட்டப்பேரவை உறுப்பினர் மதியழகன் அவர்களும், மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களும், மாவட்டத்துடைய கண்காணிப்பாளரும், அதேபோல் மைன்ஸை சார்ந்த டிடி அவர்களும், வருவாய்த்துறை அலுவலர்களும், இந்து சமய அறநிலையத்துடைய இணை ஆணையாளர் அன்பிற்கினிய நம்முடைய சுதர்சனம் போன்றவர்களும் கள ஆய்வு மேற்கொண்டிருக்கின்றோம். இதைத் தொடர்ந்து நாகமங்கலம் பகுதிக்கும் சென்று ஆய்வினை மேற்கொள்ள இருக்கின்றோம். ஆய்வினுடைய அறிக்கையை வருகின்ற நீதிமன்றத்துடைய வாய்தா 26ஆம் தேதி முழுமையாக சமர்ப்பிக்கப்படும். இந்த தவறில், இந்த முறைகேடில் யார் ஈடுபட்டிருந்தாலும், எப்பேற்பட்ட பொறுப்பிலே இருந்தாலும் உறுதியான நடவடிக்கை இந்த ஆட்சி எடுக்கும். அதற்கு முழு அளவில் இந்து சமய அறநிலையத்துறை உறுதுணையாக இருக்கும்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.